Hi friends, welcome to my channel. இந்த விடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, android மொபைலில் எப்படி எந்த ஒரு ஆப்பும் இல்லாமல் Photos ஆர் வீடியோஸை hide பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கி அதோட கூட வர அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது அந்த மெத்தட் எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எக்ஸாம்பிள் என்னோடய கேலரியில் போய் நான் காமிக்கிறேன் என்னென்ன ஃபைல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் Photos எப்படி hide பண்ணுறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். எக்ஸாம்பிள் யூசி டவுன்லோட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூசி டவுன்லோடில் ஒரு அனுஷ்கா ஃபோட்டோ, ஆக்டர் அனுஷ்கா ஃபோட்டோ இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோ நான் எப்படி hide பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். ஸோ அந்த ஃபோட்டோ வந்து யூசி டவுன்லோடில் இருக்குது. ஸோ ஸ்க்ரோல் பண்ணுறீங்கன்னா UC download Anushka, okay, this is Anushka, this is Anushka, ஓகேங்களா. இப்போ இந்த ஃபோட்டோ நான் எப்படி hide பண்ணுறது காமிக்கிறேன். சிம்பிளி தான், எந்த ஒரு ஆப்பும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த இதை ஃபார்மெட்டை சேஞ்ச் பண்ணால் போதும். இப்போ ஜேபிஜின்னு இருக்கு இல்லையா, அதை எரைஸ் பண்ணிட்டு டிஎக்ஸ்டி ஃபார்மெட்டாக பண்ணிடுங்க. ஸோ டிஎக்ஸ்டி ஃபார்மெட்டாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் போய் கேலரியில் போய் வாட்ச் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஹைட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. So just simple. So அடுத்தது வீடியோ எப்படி hide பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வீடியோஸில் போனால் இதில் இந்த வீடியோ, ஓகே, இந்த தள்ளி போகாத சாங் ஏஒஎம் மூவியில் தள்ளி போகாத சாங் இங்கே இருக்குது வீடியோஸில், ஓகேங்களா. ஸோ இதை எப்படி நான் hide பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். சரிங்களா, அந்த வீடியோ எந்த ஃபோல்டரில் இருக்கோ அங்கே நீங்கள் போய்ங்க. நான் இந்த வீடியோ என்னோட இதில் ஷேர் இட்டில் இருக்குது. வேறு ஷேர் it videos, வேறு தள்ளி போகாத சாங் இங்கே தெரியுதுங்களா. ஸோ இதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி ரீநேம் பண்ணுங்கள். ஸோ இதையும் ஃபார்மேட்டை சேஞ்ச் பண்ணுங்கள், TXT done, okay கொடுத்துருங்க. So simple. So இதையும் நீங்கள் போய் கேலரியில் வாட்ச் பண்ணிங்கன்னா வேறு வீடியோஸ் இங்கே இருந்த தள்ளி போகாதே சாங் ஹைட் ஆயிடுச்சு. ஸோ இதை எப்படி மீண்டும் ரீஸ்டோர் பண்ணுறது அப்படின்னா அதுவும் சிம்பிள் தான். அதே போய் திரும்பி டிஎக்ஸ்டி ஃபார்மேட்டில் இருக்கிறத மறுபடியும் என்ன ஃபார்மேட்டில் இருந்ததோ அதே MP4, அவ்வளோதான். ஸோ இப்போ போய் நீங்கள் கேலரியில் வாட்ச் பண்ணிங்கன்னா தள்ளி போகாதே சாங் ஆட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா. இது சிம்பிள். இதுக்காக நீங்கள் இன்டர்நெட் போடணும்னு அவசியம் இல்லை. இன்டர்நெட் போட்டு ப்ளே ஸ்டோரில் போய் அந்த ஆப்பு இந்த ஆப்பு அப்படின்னு டவுன்லோட் பண்ணி ஃபோன் ஸ்டோரேஜை வேறு அடைச்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை மாதிரி ஈஸியாக நீங்கள் hide பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிறைய வீடியோ எங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Subscribe my channel.
2, 3.